அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். கடந்த காலகட்டங்களில் மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில 3 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தர காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். சுகஸ்தானத்துல சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார வரவு சிறப்பா இருக்கும். வாகன யோகம் உண்டு. நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல திருப்திகரமான நிலை இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கோ அல்லது உங்க தாய்க்கோ இருந்த உடல்நல தொந்தரவுகளிலிருந்து முழுவதுமா விடுபடக்கூடிய சூழலை உண்டாகும். அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும். கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள், குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. தன வருமானம், பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஒரு சிலர் தொழில் ரீதியா புதிய மாற்றங்களை செய்வீங்க. ஒரு சிலர் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் மனைவியோடு இணைந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க. கணவன் மனைவி இணைந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு. தாய் வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் இடம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. நீண்ட காலமாக சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினச்சவங்களுக்கு சிறிது தடங்களுக்கு பின் சொந்த வீடு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக ஏதாவது ஒரு அசையா சொத்து இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்கள் வாங்குவீங்க. சுகபோகமான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை கூடும். சமுதாயத்திலையும் உங்கள் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் கூடும். சமுதாய பணிகள் தொண்டு செய்யக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். திருமணம் ஆகாத கும்பராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். காதலில் ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கும். சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதுவும் உங்களுடைய சுய முயற்சியினால சொத்து சேர்க்கை இருக்கும். நல்ல புத்தி கூர்மை இருக்கும். வழக்குகள் நீண்ட காலமாக இருந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை இருந்தது இல்லையா கடந்த காலகட்டங்களில், அந்த இழுபறி நிலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட கால நிலுவை தொகைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். இது மாதிரி வாக்கு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும், கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும். நீண்ட காலமாக உங்கள் வீட்டை மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் பிஸ்னஸில் சில மாற்றங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. வேலை கூட வேற வேலைக்கு மாறணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி மாற்றம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். பாக்கியாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். தந்தை ஸ்தானாதிபதி தாய் ஸ்தானத்தில் இருக்கார். அப்போது தாய் தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக கிடைக்கும். நல்ல செல்வாக்கு நிறைந்திருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். பூர்வீக சொத்துல கடந்த காலகட்டங்களில் இருந்த வில்லங்கம், தடை, பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் வீடு மாற்றம் செய்வீங்க. படிப்பு, மாணவர்களுக்கு படிப்பு பிரமாதமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் படிப்புல இருந்த மந்தத்தன்மை அனைத்தும் நீங்கி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்புல ஆர்வம் பிறக்கும். நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தந்தை வழியில நிறைய அனுகூலங்கள் இருக்கும். தந்தைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இது. ஒரு சிலருக்கு வேற்று மதத்தவர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்கள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகமும் பெரியவங்க பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு, அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளை எல்லாம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். பண்ணை சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, விவசாய துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத வளர்ச்சி, நல்ல மகசூல் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும். இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.